ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமலா சுரேஷ் அக்ரி. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 2024ல இருந்து வந்து நம்ம கடந்து வந்த பாதை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2024 நல்லதாக நடந்தது, கெட்டதாக நடந்தது. எங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது நடந்திருக்கு, நிறைய கெட்டதும் நடந்திருக்கு.
நல்லது நடந்திருக்கு, நிறைய கெட்டதும் நடந்திருக்குது.
ஏன்னா ரொம்பவுமே இந்த இதில் வந்து கொஞ்சம் நடக்காத பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து தீர்ந்துருக்கு, தீராத பிரச்சனை எல்லாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நிறைய கஷ்டம், மன கஷ்டம், அது எல்லாமே நிறையவே இருந்திருக்கு. ஏன்னா எப்படி சொல்கிறது, நிறைய நாங்கள் வருத்தப்பட்டிருக்கோம் இந்த வருஷம். அடி மேலே அடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத கஷ்டத்தெல்லாம் இந்த வருஷம், நஷ்டம், கவலை, இது எல்லாமே நிறைய
இதுவும் கடந்து போகும் அப்படின்ற நிலைமைக்கு வந்தோம் நாங்க.
ஆமாம், நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சந்தோஷமான விஷயத்த ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எங்களோட மச்சானுக்கு வந்து இவங்க விமலாவுடைய அண்ணனுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு.
மேரேஜ் ஆச்சு.
அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவுமே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரகஸ்திக்கும் மித்ரனுக்கும் வந்து ஆமாம், காது குத்துல வச்சுட்டோம்.
மித்திரனுக்கும் உடனே காது குத்தல் வச்சிட்டோம். <laughs>
என்னன்னா காது குத்துறதுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே அவங்க வந்து காது குத்துல வச்சு என்னடா இது கஷ்டப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே நாங்கள் வருத்தப்பட்டோம்.
ஆமா, அவங்கள கஷ்டப்படுத்திட்டோம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சான் கிட்ட சொல்லும்போது, நீங்கள் பண்ணுங்க பார்த்துக்கலாம், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கையான விஷயத்துல எங்கள் மச்சான் சொல்லும்போது சரி பார்த்துலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம்.
ஆமா.
ஏன்னா ரொம்ப நாளாக பசங்க எல்லாருமே சின்ன வயசுல காது குத்திடுவாங்க.
ஆமா. பாப்பாவுக்கு 9 வயசு ஆயிடுச்சா, இன்னும் எங்க போனாலும் இன்னும் காது குத்தலையா, இன்னும் காது குத்தலையா அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்ப இந்த ஆடிக்குள்ளேயாச்சும் காது குத்திடணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க அண்ணன் கல்யாணம் முடிஞ்சாதான், மாமி வந்தாதான் காது குத்தணும் அப்படின்ற ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தோம்.
நானே வந்து இதை எப்போ சொன்னேன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
ஆமா.
எப்போ எங்கள் சின்ன மச்சானுக்கு வந்து கல்யாணம் ஆகுதோ அப்போதான் வந்து காதே குத்துவேன் அப்படின்னு நான் அப்பயே சொல்லிட்டேன். ஸோ அதனால எல்லாருமே வெயிட் பண்ணோம். நானுமே வெயிட் பண்ணேன், சீக்கிரம் எங்கள் மச்சானுக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து காது குத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு சில நேரத்துல வந்து ச்சே அவனுக்கு பொண்ணே கிடைக்கல, கல்யாணத்துக்கு முன்னாடி சரி நம்ம காதாச்சும் குத்திடலாம் அப்படின்ற ஒரு பிளானும் போட்டோம்.
ஆனா எடுத்த முடிவுல நான் மாறவே இல்லை.
<laughs> ஆமா.
கண்டிப்பா கல்யாணம் ஆனா மட்டும்தான் குத்துவேன்னு சொன்னேன். பிரகஸ்திக்கு அது இல்லாம கம்மல் போட்டுக்கணும், மேக்கப் பண்ணணும், அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை.
<laughs> எப்ப பார்த்தாலும் அப்பா எனக்கு கம்பல் வாங்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு எந்த ஃபங்க்ஷன்லயும் டப்ஸ் கம்பல் தான் போட்டுக்கின்னு இருப்பா.
ஆமா, எல்லாருமே அது இல்லாம என்னை பார்க்கணும், அப்பா பாருப்பா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
அதனாலேயே நாங்க காது குத்த ஆரம்பிச்சிட்டோம். <laughs>
சரி காது குத்தலாம்னு சொல்லிட்டு காது குத்துனோம். அப்புறம் எங்க மச்சின்ச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு நல்ல விஷயம்.
ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னு சொன்னேன்ல, எங்களோட சொத்து பிரச்சனை. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மன உளைச்சல், ஏகப்பட்ட கஷ்டம்.
ஆமா. ஆமா.
இதனால ஆமா ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
எப்படின்னா சொல்ல முடியாத கஷ்டம், அந்த மாதிரி கஷ்டம் இருந்துச்சு. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து எங்கள் பேருக்கே வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணி கொடுத்தாங்க.
இப்ப ஆமா. ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஒரு 30 நாள் கூட ஆகல.
ஆமாம், அதனால தான் நான் வந்து ஹோம் டூரே போடாமே இருந்தேன். எல்லாருமே நீங்கள் கேட்டீங்க கமெண்ட்ல, இதுக்கு முன்னாடிலாம் ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டு அழுத்தி விட்டுட்டாங்க.
ஆமா. வீடு வீடு எங்க வீடா இருந்தாலும் ஆனா இடம் எங்களுது இல்லாத மாதிரி இருந்துச்சா. ஆனா இப்பதான் வந்து நாங்க ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமாம்,
எங்களுடைய இடம் அப்படின்ற ஒரு இது வந்து.
எல்லாருக்குமே இப்போ சொந்த வீடுனா எல்லாருக்குமே ஒரு ஆசை. சொந்த வீடு இது நம்ம இடம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்ப இது இருக்கிற இடம் எனது இல்ல அப்படின்ற நிலைமை வரும்போது நம்ம எப்படா ஹோம் டூர் போறதுன்னு அப்படியே இருந்தேன். அது இல்லாம இதுக்கு முன்னாடி இந்த கூரை வீட்ல தான் நாங்க இருந்தோம்.
ஆமா.
இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஓட்டு வீட்டுக்கே வந்திருக்கிறோம்.
ஆ.
ஸோ விவசாயிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா, சடனா வந்து யாராலயுமே பணக்காரன் ஆக முடியாது. அதுலயும் வந்து நான் வந்து ஆர்கானிக் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல்லேருந்து ஆர்கானிக் மாறிட்டு வரேனா, அதனால சடனா வந்து பணக்காரனே ஆக முடியாது.
ஆமா. ஆ.
இப்ப எங்க சொத்து வந்து எங்க பேருக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அ.
என்னன்னா, அப்பாவோ மகனோ, அம்மாவோ பொண்ணோ, கணவனோ மனைவியோ, இல்ல அம்மா குழந்தை யாரா இருந்தாலும் சரி, யார் பேர்ல சொத்து இருக்கோ அந்த சொத்து எப்போ மத்தவங்களுக்கு சேரணுமோ அப்பதான் அதை நம்ம எழுதி கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி 2வது கட்ட இடத்துல இருக்கிறவங்க பேர்ல தயவு செஞ்சு எழுதி வச்சிடாதீங்க. அந்த மாதிரி நீங்க எழுதி வச்சிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அது கிடைக்கும் போது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்கு. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய தவறை பண்ணிட்டேன். அது பண்ணதுனால எனக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமா போச்சு.
அ.
சரி, பொறுத்து இருந்தேன்.
சரி விடுங்க.
என்னன்னா சரி காலம் கடக்கட்டும் அப்படின்னு ரொம்பவுமே கஷ்டப்பட்டு நைட்டெல்லாம் தூங்காம மன உளைச்சலாகி சரி எப்போ நடக்குது அப்படின்னு இருக்கும்போது தானா நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போது இருக்கும்போது தான் இப்போதான் அதுக்கான சூழ்நிலையே அமைஞ்சுது.
அமைஞ்சுது.
அமைஞ்சு கடைசியில் அது எங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர். அப்போல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பக்கத்துணையாக இருக்கிறது வந்து எங்கள் அக்கா தான். ஏன்னா எங்கள் அக்காவை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இப்போ ஒரு வெல்விஷர் இல்லை ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்து எங்கள் அக்கா தான் வந்து எனக்கு ரோல் மாடல், வெல்விஷர்.
எல்லாமே இவங்களுடைய அக்கா தான். என்னுடைய நாத்தனார் தான். ஆமா.
ஏன்னா ஒருத்தவங்க மேலே அக்கறை காட்டி வந்து சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயம். இப்போ ரத்த உறவுன்றதுனால எங்கள் அப்பா அம்மா என்னை மேலே பாசம் காட்டி ஐயோ நம்ம புள்ள அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ என்னோடய ஒய்ஃபுன்னா எப்படியா இருந்தாலும் சொல்லுவாங்க.
ஆமா.
இதை தாண்டி எங்கள் அக்கா என்னோட ரத்த உறவாக இருந்தாலும் இவன் எப்படியாவது ஜெயிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் படாத கஷ்டம், நான் எக்கச்சக்கமான கஷ்டம், சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன். சில பேருக்கு வந்து ஈஸியாக எல்லாமே அமையும். நான் அப்படி கிடையாது.
ஆமா.
இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே நானாக உருவாக்குனது தான்.
உருவாக்குனது.
எதுவுமே எனக்கு ஈஸியாக கிடைச்சதில்ல. எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ரொம்பவும் சொல்ல முடியாத கஷ்டம்லாம் பட்டு தான் நான் வந்து துயரப்பட்டு, ஆமாம், இதெல்லாம் பட்டு தான் நான் வந்து இந்த இடத்த உருவாக்குனேன்.
கஷ்டப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டுன்னு அப்பவே சொல்லியிருக்காங்க. ஆனா ரைமிங் வரல. இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
வந்து தான் அது போகும்போதெல்லாம் எங்கள் அக்கா தான் என் கூட உறுதுணையாக இருக்கும். ஏன்னா நம்ம குடும்பமே வந்து ரொம்ப கஷ்டப்படுதுடா, நீயாவது ஒரு இடத்துல இந்த யூடியூப் மூலியமா ஜெயிச்சு வாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
அப்படின்னு
எல்லாத்தையும் தெரியாத விஷயத்தெல்லாம் கூட எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ ஏன்னா எங்கள் அக்கா இப்போ நான் பட்ட கஷ்டன்றது சாதாரணம், எங்கள் அக்கா என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டுருக்கேன். அப்போ நினைக்கும் போது நம்ம கஷ்டத்தோட அக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்குதே, அப்போ நீ ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்படுற, ஸோ நானாவது கஷ்டப்பட்டு எனக்கு வாய்ப்பு கிடைக்கலடா, நீயாவது உனக்கு வாய்ப்பு கிடைச்சி நீயாவது மேலே வாடா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க.
அவங்க
காசு பணம் கூட யாருன்னா ஈஸியாக கொடுத்துருவாங்க. கொடுத்து நம்ம திருப்பி வட்டி போட்டு கொடுத்துடலாம்.
ஆமா.
ஆனால் இப்போ எங்கள் அக்கா வந்து சொல்கிற ஒவ்வொரு வேர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊக்கம் பயங்கரமாக வரும்.
தன்னம்பிக்கைய மட்டும் யாருமே குடுக்க மாட்டாங்க.
இன்ட்ரெஸ்ட் எது மேலயா இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம மேல அக்கறை வச்சு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து யாருக்குமே வந்து கிடைக்காது. அது இந்த மாதிரி எங்க அக்கா வந்து எனக்கு கிடைச்சது நான் பண்ண பாக்கியம். ஏன்னா எங்க அக்காவ பத்தி இத நான் சொல்லணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயத்துல நெறைய வந்து நான் லாஸ் ஆயிட்டேன்.
ஆமா.
2024ல இதுக்கு முன்னாடி வர காலகட்டத்தில கூட சரி, ரொம்பவுமே லாஸ் ஆயிட்டேன். ஸோ நம்ம ஆமா.
விவசாயம்னாலே எல்லாமே லாஸ் தானே. எந்த ஒரு இது இருந்தாலும்.
ரொம்ப நம்ம ஏதோ ஒரு தவறு பண்றோம்டா அப்படின்னு சொல்லி உட்காந்து ஒவ்வொரு நாளும் யோசிக்க ஆரம்பிச்சேன்.
ஆமா.
ஸோ அப்பதான் நம்ம கெமிக்கல் பண்றது பெரிய தவறு. நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணணுன்றத 3 வருஷமா நான் வந்து பண்ணிட்டு வரேன். ஆராய்ச்சி பண்றேன். ஸோ எங்க நிலத்துல எத எத நம்ம பயன்படுத்தணும், எந்த மாதிரிலாம் நம்ம பயிர் பண்ணணும்.
எந்தெந்த ஒரு ஒரு நிலத்தையா ஒரு ஒரு கழனியா வந்துட்டு நாங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இயற்கை விவசாயத்த.
அத வந்து ஆராய்ச்சி பண்ணி, ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொன்னா நான் கண்டுபிடிச்சு, இப்ப நான் வந்து ஓரளவுக்கு தெளிவு அடைஞ்சு 2025லேருந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணி பயங்கரமா ஒரு ட்ரெடிஷ்னலா அத வந்து தீவிரமா பண்ணணும்னு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ட்ரெடிஷ்னல் ரைஸ் தான் நம்ம வந்து பண்றோம் எல்லாமே. கருப்பு கவுனி, மைசூர் மல்லி, பூங்காறு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா, இந்த மாதிரியான பாஸ்மதி, இந்த மாதிரி ரகம் தான் நாங்க பண்ணிட்டு வரோம்.
பாசுமதி இப்போ
அதனால வர 25லயாவது நாங்க வந்து சிறப்பா 2024ல ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. ஒரு 3, 4 மாசத்துக்கு முன்னாடி.
ஆமா.
ஏன்னா இந்த ஆமா.
15,000க்கு மேல ரொம்ப செலவு பண்ண இவங்க வேலைக்கும் போக ஒரு 15 நாளைக்கு வேல போகல.
இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம நான் போனதே இல்ல.
15,000க்கு மேல செலவு. எல்லாத்தையும் நான் ஒரு ஆளு மாடு கட்டுறது, கழனிக்கு போணும், கழனிக்கு போய் தண்ணி பாசணும், பசங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். ஐய்யய்யோ! ரொம்ப கஷ்டப்பட்டேன் நானு.
ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. ஆமா. ஏன்னா நான் போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்து குளுக்கோஸ் போடுற அளவுக்கு நான் எப்பவுமே போனதில்ல.
ஆமா. இது
காலையிலயும் சாயந்தரமும் போட்டு, போட்டு அத எடுத்து உடம்பு சரியானதுக்கு அப்புறம் தான் நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது தான் தெரிஞ்சுது. நம்ம வந்து இவ்வளோ நாளா நம்ம என்னடா வாழ்க்கை, என்ன சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னும்போது அப்பதான் தெரிஞ்சுது.
ஆமா.
ஓ! இதுதான் உடம்பு சரி இல்லாத போதும், சரியான போதும் இருக்கிற மாற்றம்னு வந்து தெரிஞ்சுது. நான் வந்து கொத்தனார் வேலை தான் செய்றேன்.
ஆ.
டெய்லியும் வந்து கொத்தனார் வேலை, வெயில்ல, மழை அதெல்லாம் போய் தான் ஆகணும். வேற வழி இல்ல. விவசாயமும் பார்ப்பேன். நம்ம வந்து 4 மாடு வச்சிருக்கோம். ஸோ அதையும் வந்து நாங்க காலையில பார்க்கணும். அப்புறம் நான் கொத்தனார் வேலைக்கும் போய் ஆகணும்.
நான் காலையில வந்துட்டு 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன்.
இவங்க வந்து
சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு, ஆனா பசங்கலாம் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது இல்லையா? இவங்க கழனிக்கு போயிட்டு வந்துட்டு, இவங்க சாப்பாடுலாம் நான் ஆனா பசங்களுக்கு கட்டி வச்சுட்டு போமாட்டேன். ஏன்னா உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்ட்டா இருக்குதான்னு பார்த்து தானே கட்டணும். நான் வந்து சாப்பாடு எடுத்துன்னு போம்போது வந்து சாதம் உப்பு இருக்கா? இல்லையா? அதெல்லாம் எதையுமே பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் காலையில 7 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். <laughs>
அதுதான். அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா, நான் கழனிக்கும் போனோம், மாட்டுங்கலாம் கட்டி எல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் இவங்கள பசங்கள சாப்பாடு கட்டி, இவங்கள இட்டுன்னு போய் வேன் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு போயிட்டு வரேன்.
ஆமா. <laughs> ஆமா.
எப்படி சொல்றது? ஒரு பயங்கரமான டிப்ரஷன் பயங்கரமா இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்து குடும்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
இவங்களாலேயே எதையும் சமாளிக்க முடியாது. 2 பேரும் வேலைக்கு போனா தான் இந்த காலகட்டத்துல எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுச்சு. அதனால தான் இவங்களையே எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் நானும் இப்ப வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா, இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா, நெறைய நகைலாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6, 7 லட்ச ரூபாய் கிட்ட நான் கடன்ல இருக்கேன்.
இந்த
ஏன்னா, இந்த ஓட்டு வீடு கட்டுனது. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமா இருந்தது. மண்ணு கொட்டி அதெல்லாம் நம்ம காது குத்துல வச்சது, கல்யாணம், நெறைய செலவுலாம் நெறைய. அதனால என்னால சமாளிக்கவே முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்லருந்து பிரகஸ்திக்கும், மித்திரனுக்கும் காது குத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா, ஒரு 3 சவரன் நகை போட்டாங்க.
நகை போட்டாங்க.
ஸோ அந்த நகைய விட நம்ம உடனே எடுத்துன்னு போயிட்டு வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆயிட்டேன்.
அது
ஏன்னா
உடனே வைக்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எனக்கே தெரியாம எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு.
என்னன்னா சரி ஏன்னா அது ஒரு அதான் அந்த நிலம் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்க காசு குடுத்தா தான் நாங்க பண்ணி தருவோன்ற மாரி எங்களுக்கு சொல்ட்டாங்க.
எப்பயுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க.
ஸோ கெடுன்ற மாரி வச்சுட்டாங்க.
ஆனா இந்த ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல.
சரி சடனா வந்து ஒரு எப்படி சொல்றது? ஒரு கோவம். நம்ம வந்து இந்த பிரச்சனை தீர்ந்தா போதும். நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆனா போதும். நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும்னு சொல்லி உடனே எடுத்துன்னு போயிட்டு நகைய வச்சுட்டு, வந்து எடுத்துன்னு போய் காசெல்லாம் குடுத்துட்டு வச்சுட்டேன். அது இல்லாம நம்ம களை எடுக்கிற மிஷின் வாங்குனோம். ஸோ அதுக்கும் வந்து காசு இல்லையா?
ஆமா.
எல்லாமே 50,000 1,00,000 50,000 1,00,000னா என்னால ஒண்ணுமே சமாளிக்க முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா, ஒரு 5, 6 லட்ச ரூபாய்க்கு நகை எல்லாமே எடுத்துன்னு வச்சுட்டு, ஒரு நகை கூட மூக்கல.
நகைய வச்சு
ஆமா. இப்போ விமலாவுக்குமே பாருங்க, அவங்க வந்து தாலி கயிறு மட்டும் தான் போட்டிருப்பாங்க.
இந்த இந்த ஒரு கம்பல்.
வேற எதுவும் இல்ல. ஒரே ஒரு சின்னதா ஒரு கம்மல்.
ஆமா. இது மட்டும் வேற எந்த நகையோ எதுவுமே கிடையாது.
இத தவிர்த்து எங்ககிட்ட நகையோ எதுவுமே இல்ல. ஸோ இது வந்து ரொம்ப
நகை இல்லன்றது வருத்தம் கிடையாது. இப்ப இல்லனாலும் நகை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
இல்ல. அது வந்து இல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா, என்னதான் வந்து நமக்கு பொண்ணு குடுத்தாலும், பொண்ணு குடுத்த அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி நம்ம இவ்வளோ நகையெல்லாம் வந்து போட்டு குடுத்தோம்.
ஆமா. வீட்டுக்கு போற இடத்துல அங்க அம்மா, அப்பாலாம் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க.
ஸோ நம்ம அங்க அவங்க வீட்டுக்கு போம்போது, நம்ம பொண்ணு நகை போட்டுன்னு வரவங்க வரலையே! அதுகிட்ட எந்த நகையுமே இல்லன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வருத்தப்படுறேன். எங்க மச்சான், எங்க மாமனார், மாமியார்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா, எனக்குமே ரொம்ப ஆசை, லவ் இது எல்லாமே இருக்கு. என் பொண்டாட்டி இப்படிலாம் வச்சுக்கணும், நகை எடுத்து குடுக்கணும் அப்படின்லாம் பெரிய ஆசை இருக்கு. அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், கிஃப்ட் நெறைய குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்றது? நம்ம ரொம்ப ஏழ்மையான நிலைமையிலேயே இருக்கோம்.
ஆமா.
என்னால அத எதுவும் சமாளிக்க முடியலையா? ரொம்ப அடுத்தடுத்து அடுத்து கடன்லயே நம்ம ஏன்னா எதையுமே வந்து எங்க அப்பா, அம்மாகிட்ட இருந்து அப்படியே எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வரல. எல்லாமே நானா உருவாக்குனது. இங்க இங்க இருக்கிற எல்லாமே என் உழைப்பால மோஸ்ட்லி 90% வந்து நானா உருவாக்குனது. 10% தான் வந்து அங்கேருந்து நான் எடுத்துட்டு வந்த மாரி. புது வாழ்க்கை நான் வந்து இங்க ஸ்டார்ட் பண்ணேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கடன் நெறைய ஆயிடுச்சு. அதனால எனக்கு வந்து ரொம்பவுமே வருத்தம். விமலாவுக்கு எதுவுமே நம்மளால குடுக்க முடியல. இந்த வருஷத்துல ஒரே ஒரு நகை கூட நான் எடுத்து குடுத்ததில்ல.
அதனாலேயே ஊருக்கு எங்கேயுமே போமாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க.
ஆமா.
இப்ப அம்மா வீட்டுக்கே இப்போ அண்ணன் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம் பாருங்க. அதேதான் அதுக்கப்புறம் ஊருக்கே போல. பாப்பாவாச்சும் இப்ப ஊருக்கு போயிருக்கிறாங்க. தம்பி தான் பாப்பாவும். நாங்க ஊருக்கே போறதில்ல. எப்ப போனாலும் என்ன இப்படி இருக்கிற? எங்க நகைய காணோம்? அந்த அப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணினே இருப்பாங்க.
ஆமா.
அதனாலேயே நான் மோஸ்ட்லி இப்பலாம் போறதே கிடையாது ஊருக்கே.
போறதில்ல.
கேட்பான், "அப்பா நீ ஊரெல்லாம் போய் கொத்தனார் வேலை வூடு வூடா கட்டுற.
<laughs> அது
நம்ம வீட்டுக்கு ஒரு வீடு கூட கட்ட மாட்டியேப்பா, என்னப்பா?" அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா அடிக்கடி கேட்பான். 25லயாவது நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெனைக்கிறோம்.
ஆமா. எங்க சந்தோஷத்தோட ஆமா.
எங்க வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டம், நஷ்டம்லாம் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்க வாழ்க்கையில இந்த மாரி யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லினா கண்டிப்பா எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
கஷ்டம், நஷ்டம் அந்த மாரி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. நாங்களும் எங்களோட லைஃப் ஃபுல்லா உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்றோம்.
ஆமா. <laughs>
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாரோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனல.
எங்க சேனல லைக் பண்ணுங்க.